3000 ஆண்டுகள் பழமையான ஒரு இலந்தை மரம் இன்னும் உயிர்ப்போட இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? தமிழ்நாட்டில் உள்ள ஒரு கோவில்ல 3000 ஆண்டுகள் பழமையான இலந்தை மரம் இன்றைக்கு வரைக்கும் உயிர்ப்போட இருக்கிறது. இந்தியாவின் தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள உத்தரகோசமங்கை திருத்தலத்தில் தான் இந்த அதிசய மரம் இருக்கு. உலகத்திலேயே முதல் முதல் தோன்றிய கோயில் அப்படின்ற பெருமையை உத்தரகோசமங்கை புனித தலம் பெற்றிருக்கு. சிவபெருமானோட அடிமுடிய எப்படி அறிய முடியாதோ அதே மாதிரி தான் இந்த கோவிலோட சிறப்பும் பெருமையும். இந்த கோவில்ல தான் முதன் முதல்ல ஆருத்ரா தரிசனம் கொண்டாடப்பட்டுச்சு. இந்த தலத்துல மூலவர் மங்களநாதர் சுயம்புவாக இலந்தை மரத்தடியில தோன்றியவராவார். இந்த கோவில் ஆருத்ரா தரிசனத்திற்கு மிகவும் புகழ்பெற்ற ஒரு கோவிலாகும். சிவபெருமான் பார்வதி தேவியை பார்க்கறதுக்காகவே நடனமாடிய தலமாகும். இந்த கோவில்ல சிவபெருமான மங்களநாதர் அப்படின்னு சொல்லியும் பார்வதி தேவிய மங்களாம்பிகை அப்படின்னு சொல்லியும் பக்தர்கள் அழைக்கிறாங்க.